மாவட்டம் திருச்சுழி வட்டம் நல்லுக்குறிச்சி கிராமத்திலே அருள்வாழ்த்து தத்துருவமாக இங்கே வீரம் குறையாமல் இருக்கக்கூடிய பூனை குறுக்க போனா படிக்க மாட்டேன். எங்கே ஓரேன் ஒண்ணுக்கு இருக்க ஆமா இருந்துட்டாலும் தள்ளி 12 லிட்டர் வந்துடும். அப்படி போய் கசிய விடுவேன். எதில் விட்டேன்?
வாயில.
நன்றி. வீர நிரப்ப ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஸ்ரீ முத்துலப்ப சாமி கோவில் பரிவார தெய்வங்களுக்கு பங்குனி மாதம் பொங்கல் உற்சவத்தை முன்னிட்டு நல்லுக்குறிச்சி கிராம நிர்வாக அலுவலர் அவர் தலைமையிலும் வீரசோழன் காவல்துறை சார்பு ஆய்வாளர்கள் அவர்கள் முன்னிலும் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குணம் ஒன்றுபட்டு மேலே தகரம் கீழே கரம்பை ஊட தார்ப்பாய் அதில் உட்கார்ந்து பவுடர் போட்டு ஒருத்தர் ஒருத்தர் காண்டாமிருகம் போல் நடிக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிப்பு வேந்தன், நடிப்பு மன்னன், இளைய சமுதாயத்துக்கே ஒரு வாத்தியார் பெருந்தகையா இருக்கக்கூடிய பக்கத்தூர எட்டத்தூர கிடையாது, அறந்தாங்கி அருகில் உள்ள மேலப்பட்டு கிராமத்தை சேர்ந்த KPA காளிமுத்தவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் வரத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். கந்தனுக்கு தனவதச்சு கம்மங்காட்டு ராஜாத்திய காவல் வச்சு இந்த கருவாய வந்த வேட்டை கதிகலங்க போகுதுங்க தங்கமயில் ஏ தங்கமயில் வேலவனே தில்லேலேலேலோ பழனி மலை ஆண்டவனே தன்னானே நானே. அது பாட்டை நான் பாடிவிட்டா அது என்னத்த பாடும்?
அதானே.
அது நீ சொல்லணும். என்ன ப்ரோ? என் அன்பு தங்கச்சி பாட்டுக்கும் சரி பேச்சுக்கும் சரி மேடை தோற்றத்துக்கும் சரி அந்த தங்கச்சிக்கு அதான் கம்மங்காட் மண் கண்டெடுத்த ராசாத்தி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கார். பாட்டுக்கென்றே பிறந்தான். 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன், நான் தான் வேனில் அரைஞ்சு விரட்டி விட்டேன். இந்த வந்த நாரதர் ஏன் மயந்தேன் சின்ன புத்துரு. இப்போ உள்ள போய் பாரு, அப்படியே படுத்து கிடப்பேன். சொரக்காய்க்கு வெஞ்சனை வைக்க முடியாத மாதிரி. ஸோ நான் இங்கேயே படுத்து கிடப்பேன். பட் யாழை சமக்க முடியாது. வரும்போது அப்படியே அந்த கரெக்டாக வந்து இழுத்துட்டு இருந்த மாதிரி. ஆனால் தன்னுடைய பாடல்களை பாடுகின்ற பொழுது நீங்களே அறியாமல் கைதட்டிட்டு போவீங்க. அந்த அளவுக்கு திறமையா பாடக்கூடிய என் அன்பு மகன் மேலப்பட்டு மண் கண்டெடுத்த கே அஜித் குமார் அவர்கள் நாரதராக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்து கொண்டிருக்கிறார்.
ஹார்மோனிய கலையரசு பின்பாட்டு கோல்கட் பிரசு பெருங்கொண்ட ஒரு தீனி பைய மகன், பிறை தீனி பைய மகன்.
நான் தாண்டா பேப்பயமோனே.
நன்றி. லாங் ஓஸ்
லென்த்து கம்மி.
அருமையா பண்ணுவான், எதுவும் பண்ண முடியாது.
என்னதுனே?
கனத்த உடம்பு முண்டை. என் அன்பு தம்பி
ரொம்ப பெருமையா இருக்கு
நன்றி போடு வாமா. ஆனா கொஞ்ச நாள்ல பூரா கிறுக்கா தெரிவாங்க வயக்காட்டுக்குள்ள. இப்படியே ரோட்ல தெரிய போறாங்க வீரசோளத்துக்குள்ள. Coupling hose coupling hose coupling hose. அங்கிட்டு ரெண்டு பேர் செவரொட்டி செவரொட்டி, அங்கிட்டு ரெண்டு சின்ன பையலுங்க டொங்காஸ் டொங்காஸ் இழுத்து விட்டு போவான், அடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. என்ன நடந்தாலும் இந்த முக்குளிப்பேன் அவன் செகதி மாதிரி இந்தா ஒரே அடிதான் தலை இதை கொண்டு வெத்தலை எச்சியோ உன் சட்டையில துப்ப போறேன், துவைக்க முடியாம விளக்க மாட்டேன் அடி வாங்க போறேன். துப்பிக்கப்பா என் சீமே ரொம்ப வலிக்குதா, மெதுவா செய்யவ இரு. அவன் குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு கிடக்கு, பேசாம இரு. ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசையமுது தம்பி.
அண்ணே.
வயக்காட்டுக்குள்ளே இவ்வளோ அவுட்டரில் இவ்வளோ கூட்டம் சேருதுன்னா நம்ம கிடைச்ச பெரிய புண்ணியம்டா.
சந்தோஷண்ணே.
பூரா நம்ம அண்ணன் தம்பியை தான்டா அம்பிட்டு போயிடும். அவங்க வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைத்த காசை அதை டூ வீலரில் பெட்ரோலை போட்டு தூக்கத்தை கெடுத்து இங்கே வர்றாங்களே. ஒவ்வொரு காலையும் விழுந்தா கூட இன்னைக்கு பூரா விழுக முடியாது. எதுக்குடா கத்துனிய தம்பி, எதுக்கு கத்துனிய? அவருக்கா என்னன்னே தெரியலையே. என் அன்பு தம்பி, இவர் அத்தனை பேருமே எவ்வளோ கோவம் இருந்தாலும் சரி, எவ்வளோ கெட்ட வார்த்தை பேசினாலும் அம்மான்னு சொன்னா அவளை பாச வச்ச உறவுகள். பெற்ற தாய் பாட்டு ஒன்று பாடுப்பா, பாடிட்டு அப்படியே சீவசமாதி அடைஞ்சு
சரிண்ணே.
அந்த சொல்லி ஜோக்கு போயிடும். அன்பு தம்பி, புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் 6 மணியா பெண்பாடு.
எல்லாரும் அழுகிற மாதிரி பாடணுமாண்ணே?
என் மிளகாத்தூளை தூவி விட்டு வா, பாடி தொலை வெண்ணமேனே
இந்தா பாடுறேண்ணே. ஓ
பொண்ண போலாத்தா. சூப்பர் சாங், பாடு பாடு பாடு.
சிக்கு புக்கு ரயிலே
நொப்பம் உண்ட
கலக்குது வாரு ஸ்டைலே,
தெருப்பா அழுதுக்கிறேன்.
சிக்குவாலா சிக்குவாலா மயிலே, ஓகே நாடி தூளே.
இந்த வர்றேன், இந்த சிக்கிறா. இன்னைக்கு இந்த முள்ளு கல்கோட்டை, இந்த முள்ளு இலை நாடகத்துக்கு வந்து கேத்துக்கு வந்து
அண்ணே
என்ன பாட்டா வர்ற?
என்ன யாரும் அழுகல?
உன்னை அழுவ வச்சு போடுவாங்க, காலைல விட்டு ஏறுறாங்களே, ஏவி விட்டுருவேன் கண்டாலும் மேலே ஒழுக்கமா உட்காரு. சிக்குவாளா நக்குவாளான்னு.
ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் முழிக்க, எங்கே போய் தேடுவானம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்தவனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்தவனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலோ இனி கலகலன்னு சிரிச்சே, கஷ்டப்பட்ட காலத்திலோ இனி கலகலன்னு சிரிச்சே. கந்தாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்ச. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்ச. திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ. திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ? ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா. என்ன போல பாவி யாரும் இங்க வந்து போறக்கல, என்ன போல பாவி யாரும் இங்க வந்து போறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனையோ எனக்கு எங்கே கிடைக்கல. என்ன போல பாவி யாரும் இங்க வந்து போறக்கல, கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. ஏ கன்னத்துல விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். ஓ ஓ ஓ நாரே நாரே. ஓ.
நன்றிண்ணே.
இது ஒன்றும் போதுமையா? இந்த ஒரு கைதட்டே போதுமையா? உனக்கு சம்பளம் தேவையில்லையா?
மைக்கில் சொல்லுங்க.
பி ராமு நல்லுக்குறிச்சியை சார்ந்த நல்ல இதையும் என் தம்பி மணிகண்டனுக்காக 101 காசு வாங்குறது வெண்ணமை. நீ நான் என்ன சொல்ல சொல்றேன்? என்ன காசை வெட்டி போட்டுருவேன். ஒழுக்கமா எப்படியும் கொட்டையை சாச்சி விட்டுதான் போவாங்க. மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடையடி குமர என்னத்தை வாசிக்க போற? இந்த அவ்வளோதான் முடிஞ்சு. என் அன்பு அண்ணன் நகைச்சுவைக்காக சொன்னாலும் தன்னுடைய இந்த வயதிலையும் இந்த தொழிலை நேசித்து இதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து தன்னுடைய குழந்தை மனைவியை காப்பாற்றக்கூடிய இந்த தமிழனை MKR தலை வணங்குறேன். வாழ்த்துக்கள். இன்னைக்கு சொல்கிறேன், முடி கொட்டினா அப்படியே விட்டுறணும் எல்லாருமே. இந்த அவன் சொல்கிறேன், கேரளாவில் விழுத்தாடி போட்டு நடுறாங்க, இங்கிட்டு போனால் நாத்த பாவி ஊற வைக்கிறேன்னு போகாத. அப்படித்தான் ஒருத்தன் சிங்கப்பூர்லேருந்து சொல்லியிருக்கேன், டால்டா நெய் கசகசா கோழி பீ தேனை குழச்சி போடு மசுறு வளர்ந்துரும் இருக்கேன். ஒருத்தன் போட்டு போட்டு இன்ன வரைக்கும் சலத்தை பதுக்கிட்டு திரிறேன். இதே மண்டை இதே இது. அப்போதான் முட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
அண்ணே இவர்கிட்ட பல திறமை இருக்குண்ணே. ஆமாண்ணே.
அது அது வாச்சவனு தானே சொல்ல சொல்றேன். பாசத்துக்குரிய அன்பண்ணன் கோயில்பட்டியை சேர்ந்த செல்வம் அவர்கள் மிருகத்தை செய்ப்பார். செல்வம் பலவாத்திய மன்னன் பலவாத்திய சக்கரவர்த்தி எங்கள் அண்ணன் புதுக்கோட்டை மூர்த்தி அவர்கள் ஆள்ரவுண்டை செய்ப்பார்கள்.
கேரளா சண்டை மேலே அடிவேன்.
கேரளா சண்டை மேளமா?
காசை வாங்கிட்டு போ. அருமையான சண்டை மேளம். சண்டை மேலே வாச்சியா இல்லை சண்டை எடுத்து விடுற கரிச்சியா? போதும். என்ன செய்ய போறோம், நம்ம கொடுத்து வச்சதா அவ்வளோதான். புதுக்கோட்டை பாத்தியனூர்
பார்த்திபனூரா?
புதுக்கோட்டை பார்த்திபன் அவர்கள் சீன்தாளம்.
சிக்கிருச்சே சிக்கிருச்சே.
இதுக்கு தானே போன நாடகத்தில் 100 ரூபா பிடிச்சிக்கிட்டேன். ஏன் இதையும் கழட்டி போட்டு வாவேன். தாளத்தை எடுத்துட்டு வாங்க ப்ரோ.
ஐயா கலட்ட போறாருலே.
இந்த வயதுல நாடகத்துக்கு தாய் தந்தை தாளம் தான். டிஆர் மகாலிங்கம் கேபி சுந்தரம்பாளுக்கு நாடகத்தை நடிக்கும்போது தாளம் போட்ட ஒரே கலைஞன்னா பார்த்திபன் தான் அவர் தான். அவங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. நாங்கள் டிவியில் தான் இதில் தான் பார்த்துருக்கோம். இப்போ நான் நகைச்சுவைக்காக ஒரு பாட்டு பாடுவேன். அந்த பாட்டு போடுவீங்களா?
என்ன உள்ள காத்திருக்கானோ?
இல்லை, அது நல்ல பாட்டு, உனக்கு தெரியாது. பாழற கோதம் பழமேற கோதம் பழனி மலைய சுத
ஓய்யே.
தேனொரு கோதம் தினமிர கோதம்.
ஆஹா,
நான் போயிட்டு வரவா? நாளை பண்ண போடுறியா? பாடுத்தேன். சரி, டப்பால போடுறேன். பொட்ட பிள்ளை பத்து கொடு, போதும் என்ன விட்டு விடு. போய் அந்த கடாய் தண்ணி வை போ. போதும், வாழ்த்துக்க வாழ்த்து. சூப்பர், கைதட்டலாம். ஒரு கைதட்டு. அவர் முகத்தை அறிமுகம் செய்வதற்காக நான் செய்த நகைச்சுவை. கலைஞன் வாழ்த்துக்கள் ப்ரோ.
அதுக்கு ஒரு தட்டு.
அப்ப இன்னொரு பாட்டுக்கு இங்க வா.
சீச்சி சீரனுன்னிச்சி சீச்சி குமார குறிச்சி நல்லி குறிச்சிச்சி வீர சொல்லாஞ்சி. ஏ இருப்பா, நீ என்ன பஞ்சு மிட்டாய் வைக்கிற மாதிரி போய்கிட்டே இருக்க. ஏன்னா இவருக்கு அந்த மொழியில தெரியாது, தமிழ்ல மொழி பெயர்த்து பாடுறேன்.
தமிழ்ல பாடுங்கண்ணே.
என்ன கட்டிக்கிட்டு போறேன்னு அவன் கூட போனையே, அவன் கூட போகும்போது பாவாடி அவுத்து போட்டு போனையே, என்கிட்ட போயிட்டா வா கண்டுபிடிப்போம் போ. அந்த வந்துருவேன் அவன். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நடன சிங்காரி. உண்மையிலே இந்த நல்லுக்குறிச்சி கிராமம் கொடுத்து வச்ச கிராமம். லட்டாத்த தண்டி கிருமாடை இறக்க முடியாது. மணிக்கு தாலி 80 லிட்டரு 90 லிட்டரு கொடுக்கும். நேற்று ஒரு சுத்துவத்தி முண்டை வந்தால் 1/4 லிட்டரு கூட கிடையாது. அப்படியே கட்டி பிடிக்கணும், எலும்பு நொறுங்குச்சு. அப்புறம் போய் ஸ்கேன் எடுத்துட்டு வந்து ஒட்டி.
அது என்னத்து கருக்குருன்னு சவுண்டு கடிச்சானே.
ஏய் முரட்டு பொம்பளடா, 8 பேர் கட்டி பிடிச்சாலும் இன்னும் 2 பேர் துணைக்கு வேணும்.
என்ன நாதும் கட்டி பிடிக்கலாமா?
நீ டோல் கட்டு கம்பி தான். பட் நமக்குன்னா கம்பி தூக்கு வண்டி போனதுக்கப்புறம் கேன்னு அடிச்சு விடும். மிஷினை விட்டு வந்தால் கொண்டே வருவேன். கரண்ட் புல்லு என்ன ஆகுது? திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜய் அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி பொண்ண எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து போட்டா சிவஞ்சாதி. அரைச்ச மாவு அரைப்போமா, துவச்ச துணிய தவப்போமா, ராம கதைய கேட்போமா, பிள்ளை வளர்த்து பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா அட எம்மா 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 அட எம்மா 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 எம்மம்மா.
அது உனக்கு என்ன வேணும்?
அக்கா வேணாம்
நல்ல குடும்பம். அக்காவை எம்மா ஆடி, அதை தரையாடி, செவரொட்டியை தரையாடி, குடலை உருவாடி, என்ன நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, என்னுடைய அண்ணன், மதுரை மாவட்டம் காரியாபட்டி.
பாட்டு.
சத்தம் பத்தல இன்னும். நீங்க கத்த கத்தத்தே நானும் எங்க அண்ணனுக்கும் பொழப்பு ஓடும். நீங்க குறைஞ்சிட்டீங்கன்னா நாங்க கேரளாவுக்கு வெள்ளாட்டு முழுக்க ஏத்த போயிடுவோம். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன். பேர் என்ன? பேர் என்ன? மருதமணி அவர்கள் பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டார். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது MTT radios Muthuramalinga Pudur உரிமை எஸ் மலைச்செல்வம். என்னாச்சு கேசட்டு?